ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
உன்னுடைய ஸ்வரூபம். நீயே ஞானஸ்வரூபனாய் இருக்கிறாய். நீ எப்போ ரத்த அஸ்தி மாம்சமயமான சரீரத்தை தனு ஸ்வரூபம்னு நினைச்சிருக்கியோ அதுவரையிலும் என் ஸ்வரூபம் உனக்கு புரியாது. நீ ஞானஸ்வரூபன்னு புரிஞ்சுனுட்டியானால் என்னை ஞானஸ்வரூபன் நீ புரிஞ்சு கொள்ள முடியும். என்னுடைய அம்சம்தான் நீ. மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனஹா என்கின்றதுனாலே அப்பொழுது தன்னுடைய ஸ்வரூபம் புரிஞ்சாலேயே பரமாத்மாவினுடைய ஸ்வரூபம் புரியும் என்பதற்காக என்னும் பொன்னுருவாய் என்கிறார். பரமாத்மா எங்கும் ஸ்வயம் பிரகாசமான வஸ்துவாக இருக்கிறார். அந்த பொன்னுருவு என்கின்ற பரமாத்மா நாமம் ரூபம் அற்றவர். ஜீவாத்மாவும் நாமம் ரூபம் அற்றவன். பரமாத்மாவும் நாமம் ரூபம் அற்றவர். நாமமும் ரூபமும் அற்ற அகண்டமான அந்த பரமாத்மாவை தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறார். அதை விட வசதி உண்டோன்னா கிடையவே கிடையாது. ஆனால் உண்டு. ஏன்னா நாமமும் ரூபமும் அற்ற அந்த பரமாத்மா பக்தானுகிரகார்த்தம் ஒரு திவ்யமங்கள விக்கிரகம் எடுத்துண்டு வராளே, அது இதை விட வசத்தின்னா. நாமமும் ரூபமும் அற்றதான பொன்னுருவாய், அது எனக்கு ரொம்ப மதிப்பு இருக்கிறதுனால்தான் பொன்னுருவுன்னார். பொன்னுருவுக்கு மேல ஒண்ணு உண்டோனால் உண்டு. ஏன்னால் அந்த நாம ரூபம் அற்ற பொருள் பக்தன் எதில் வந்து நிற்கணுமானால் ஒரு ரூபம் எடுத்துக்கிறது இல்லையா, அது அதை விட வசதி. நாம ரூபம் இல்லாத ஒரு வஸ்துவைத்தான் கஜேந்திரன் கூப்பிட்டா ஆதி மூலமே அப்படின்னு அழைச்சான். நாமம் இல்லை ரூபம் இல்லைன்னு அவனே சொல்லிட்டான். ஆனாலும் அழைக்கிறான். நாமமும் ரூபமும் இல்லைன்னா அழைக்கலாமோ? நாமமும் ரூபம் இல்லாத பொருள் எதில் வந்து நிற்குமோ? ஆனா அழைக்கிறான். அழைக்கிற இவனுக்கு காட்சி கொடுக்கணும் அப்படிங்கும் பொழுது நாமரூபம் இல்லாத பொருள் அப்படின்னதும் எல்லா தேவர்களும் நான் இல்லை நான் இல்லை நான் இல்லைன்னு விலகி நிற்கிறான். ஏன் பிரம்மாதயோ விவித லிங்க குணாபிமானாகைகே யதோபசஸ்ருபு. அவர்களுக்கு நாமம் ரூபம் குணங்கள்லாம் இருக்க, ஆனால் இவன் கூப்பிடுறது அப்படி இல்லையே என்று விலகி நிற்கும் பொழுது, ஆனால் பகவான் சக்கராயுதகா, பகவான் சங்கச்சக்கர கதாதனாக கருட வாகனத்துல சந்தோமஜேன கருடேன சமுக்கியமானக சக்கராயுதோபியகமதாசு யதோ கஜேந்திரகாகா.
என்று சங்குசக்கர கதாதரனாக காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொல்றோம் பாகவதத்துல. நாமரூபம் இல்லாதவர் தானே இப்ப சங்குசக்கர கதாதரனாக ரூபம் உண்டுன்னு சொன்னோமே அப்படின்னு கேட்டா, பக்தானுகிரகார்த்தம் அந்த ரூபத்தை எடுத்துண்டு வராரே, இந்த ரூபம் உலகத்துல உள்ளதாகிய பிராகிருதமான ரூபம் இல்லை. பக்தனுக்கு சாட்சாத்காரமாகணுமானால் அப்ராகிருதமான திவ்யமங்கள விக்கிரகத்தை எடுத்துண்டு வரார். எங்கும் பரமாத்மா வியாபிச்சிருக்கிறான் அப்படிங்கிறான் பிரகலாதன். இங்கு இருக்கிறாரா அங்கு இருக்கிறாரான் இரண்யன் கேட்கிறார். எங்கும் உளன் கண்ணன் என்றான் பிரகலாதன். இங்கு இல்லையால் என்று தூண் புடைத்தான் இரண்யன். அப்போ எங்கும் உளன் அப்படிங்கும் பொழுது நாம ரூபத்தோட ஒரு பொருள் எங்கும் இருக்க முடியாது. அது நாலடியோ அஞ்சடியோ தான் இருக்கும். அது உட்காண்டா உட்காண்டுதான், எழுந்து போனா போனதுதான், தோன்றினா தோன்றினதான், மறைஞ்சா மறைஞ்சதுதான் தானே இருக்க முடியும். எங்கும் இருக்கணுமானால் அகண்ட வஸ்துவாக இருந்தாதான் இங்கும் அங்கும் எங்கும் இருக்க முடியும். அது நாம ரூபமற்ற பரபிரம்மமா இருந்தாதானே இருக்க முடியும். பிரகலாதன் சொல்றதோ பரபிரம்மம், எங்கும் இருக்கிறான் என்று பிரகலாதன் சொல்றதோ பரபிரம்மம். இரண்யன் கேட்கிறதோ இங்கு இல்லையால் அப்படிங்கிறார். ஓங்கி தூண துத்த அந்த தூண்களே தூணிலே இருந்து தட்சணமே பக்தனுடைய வார்த்தையை சத்தியம் பண்ணுவதற்காக சிங்க பெருமாள் நரசிம்மனாக தோன்றினார் அந்த பரமாத்மா. அந்த பரமாத்மாவினுடைய சபாவம் நாமரூபங்கள் அற்றதாக இருக்கிறதும் சர்வ வியாபகனாக இருக்கிறதும், ஆனால் சத்தியம் விகாதும் நிஜவிருத்திய பாஷிதம் என்று பக்தனுக்கு அனுகிரகார்த்தமாக அந்த ரூபத்தை எடுத்துக்கிறது. இது அவதார ரூபங்கிறதுனாலே ஒரு சிங்கம் குட்டி போட்டு ஒரு சிங்கம் வந்ததுன்னு சொல்ல முடியாது. ஸ்வேச்சா பரிகிரகீதமான ரூபம், தன் இச்சையினாலே பக்தனுக்கு அனுகிரகம் செய்வதற்காக எடுத்துக்கொண்ட ரூபம் அப்படிங்கும் பொழுது நரசிம்ம ரூபமும் அப்ராகிருத திவ்ய மங்கள விக்கிரகம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காக தினமும் இறைவனை பிரார்த்திக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனு கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியப்ப சன்மா கரோகரா.